எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்புக்கினியவர்கள், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சகோதரர் வந்து கேட்டார், ஒன்றே குலம் ஒருவனே தேவனுங்கிறது இவங்களுக்கு புரியுதா புரியலையா அப்படின்னு கேட்டார். ஏன் அவங்க அந்த வாழ்க்கையிலேயே இருக்கிறாங்க? ஒரு டைரக்டருக்கு எல்லா விஷயமும் தெரியுது, இஸ்லாம் அவருக்கு சேர்ந்திருக்காதா? சேரலை அப்படிங்கிறது தான் உண்மை. இதை கையில் வைத்து கொண்டிருக்கிற சமுதாயத்துக்கே தெரியலையே, இதை எல்லார்கிட்டையும் போய் சேர்க்கணுன்ட்டு. இன்றைக்கு நிலைமை பார்த்தீங்கன்னா, சவுதியில் வந்து சஃபா மர்வாவுடைய குன்றுகளுடைய அளவை கம்மி பண்ணிட்டாங்க தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும்? அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள், இறைவனுடைய அத்தாட்சிகள் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்திலே கை வைக்கிறான். அப்போது இது போன்ற ஆட்களுக்கு எப்படிங்க தெரியும்? தெரியாதுங்க. ஒரு இந்து சமயத்தில் உள்ள ஆன்மீகத்தில் உள்ள ஒரு சகோதரி ஹிந்தியில் இன்னைக்கு சொல்கிறாங்க, ஒவ்வொரு இந்து வீட்லேயும் குரான் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு உதாரணமே இந்த கிளாஸு. சமீப காலமாக ஒரு 10-15 வருஷமாக இஸ்லாத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது முஸ்லீம்களா, முஸ்லீம் அல்லாத மக்களா? இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் போய் பாருங்கள், ஏழுமலைங்கிற ஒரு சகோதரர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் வெயிலில் நின்று காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் திருக்குரானை அன்பளிப்பாக கொடுக்கிறார். யார் செய்கிறா இதை? முஸ்லீமா செய்கிறான்? முஸ்லீம் அல்லாதவர்கள் விளங்கிய அளவுக்கு கூட நாம் விளங்கவில்லைங்க. இந்த சகோதரி பேசுகிறத நீங்கள் கேளுங்க. என்னுடைய மொபைலுங்க.
हिंदुस्तान के हर हिंदू के घर में कुरान पहुंचा दीजिए ना, आपको कुछ कहने की जरूरत है ना मुझे कहने। हिंदू रामायण पढ़ो, तुम गीता पढ़ो, लेकिन रामायण और गीता के लिए सेफ्टी के लिए उस ज्ञान की कुरान जरूर पढ़िएगा।
प्राची जी, आपने एक चीज कही कि हर हिंदू के घर में कुरान पहुंचा दीजिए, क्यों?
इसीलिए कह रहे कुरान पढ़ेंगे ना, उनको पता चलेगा किससे हम गुहार लगाए, किसको कहें, किसके सामने रोए। हम काम हमने किया। ये जो आज सरकारों में बैठे, खुले दिल से कह रही हूँ, मरना मुझे है एक दिन, तो आज मैं खुले दिल से खुले मन से कह रही हूँ आपके चैनल के माध्यम से, और आपके चैनल का धन्यवाद कर रही हूँ। अपने ऐसी विषम परिस्थिति में देख करके मेरी बात को जनता के सामने पहुंचाने का संकल्प लिया।
एक आखिरी अपनी राय रखते हैं। अब आप लोग वीडियो को शेयर करें।
இந்த சகோதரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு இந்து வீட்லேயும் வந்து திருக்குரானை நீங்கள் தயவு செஞ்சு கொடுத்துருங்க, அது உங்களுடைய கடமைன்னு சொல்கிறாங்க. ஏன் வந்து நான் இதை சொல்கிறேன்னா, நீங்கள் ராமாயணம் படிங்க, கீதா படிங்க, ஆனால் நீங்கள் வாழ்க்கையில் தெளிவு பெற வேண்டும். வாழ்க்கையை வந்து நல்ல முறையில் நீங்கள் வாழ வேண்டும் என்றால் கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்டில், இந்துக்களுடைய வீட்டில் குரானை கொண்டு போய் சேர்ப்பது உங்களுடைய கடமை. ஏன்னா வாழ்கிறது நான் ஒரே ஒரு முறைதான், இதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை இல்லை. நான் தைரியமாக இந்த சேனலுக்கு பேட்டி தரேன், நீங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த கடமையை செய்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறா? ஒரு இந்து ஆன்மீக சகோதரி சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை எத்தனை முஸ்லீம்கள் புரிந்து கொண்டார்கள்? இன்னைக்கு சவுதியுடைய நிலைமை நாளுக்கு நாள் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். 100 தேட்டர் ஓப்பன் பண்ணிட்டான், பார் ஓப்பன் பண்ணிட்டான், அந்த மக்கள் மீது தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் திணிக்கிறான். உங்களால் ஹியூமன் ரைட்ஸுங்கிறதே கிடையாதுங்க அங்கே. உங்களால் ஒரு கருத்தை சொல்ல முடியாது. அங்கே போயிட்டு ஜும்மால ஸ்பை வைக்கிறாங்க. ஜும்மால நீங்கள் இதுதான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பை வைக்கிறான். ஒரு கருத்தை சொன்னால் அத்தோடு அவர் காலி. எங்கே போவார், எங்கே வருவார், அவர் ஜெயிலுக்குள்ளே போனால் வெளியே வருவாராங்கிறதே தெரியாது. ஒரு மேத்தமேட்டிக்ஸு ப்ரொஃபஸர் சொல்கிறாரு, அவர் பேசுனா 10,000 பேர் கேட்கறதுக்கு ரெடி. அவர் சொல்கிறாரு, தயவு செஞ்சு இந்த குரானை எங்ககிட்ட சீக்கிரமாக எடுத்துன்னு வந்து சமர்ப்பித்து விடுங்கள். நீங்கள் எப்போ விஞ்ஞானிகள் ஆகிட்டு, எப்போ அதிகாரிகள் ஆகிட்டு, எப்போ நீங்கள் இஸ்லாத்தை சொல்ல போறீங்க? முடியாது உங்களால். எங்களை போன்ற ஆட்களிடம் சேர்த்துடுங்க, நாங்கள் சொன்னால் 10,000 பேர் கேட்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. கேனஸ் யூனிவர்சிட்டியில் மேத்தமெட்டிக்ஸ் ப்ரொஃபஸர் சொல்கிறாருங்க, இந்த தாவா பணியை நாம் வாழ்க்கையினுடைய முக்கியங்கிறதை 0.00001% கூட உணரலை. அதுதான் உண்மை, அதுதான் நிதர்சனம். அதனால்தான் இத்தனை துன்பங்களுக்கும் காரணம் என்று சொல்கிறோம். கடந்த வாரத்தில் ஒரு சகோதரர் சொன்னார், கிறிஸ்தவத்திலேருந்து இஸ்லாத்துக்கு வந்தவர் 2 வாரத்துக்கு முன்னாடி வந்து சொன்னார், எங்களுடைய தாவா பணி எப்படி தெரியுமா இருக்கும், சேரியில் போய் இறங்கி வேலை செய்யணும். போய் ஒரு இடத்துல விட்டுருவாங்க, அவங்களுக்கு புண்ணு இருக்கும், அந்த புண்ணெல்லாம் தொடைக்கணுமா. இந்த மாதிரி தாவா நம்ம என்னைக்காவது யோசிச்சாவது பார்த்துருப்போமா? யோசிச்சு கூட பார்த்தது இல்லைங்க. நம்ம வரோம், அழகான ட்ரெஸ்ஸை போட்டு வரோம், ஏசி ஹாலில் உட்காரோம் பாருங்கள், இதுக்கு நன்றி கூட சொல்ல மாட்டான் நிறைய பேர். இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்க, இதை வந்து நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டு அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாங்கிற அந்த சிந்தனை கூட இல்லையே, அந்த நன்றி உணர்வு கூட இல்லையே. அதனால்தான் இப்பேற்பட்ட சோதனைகள், இப்பேற்பட்ட நிலைமைகள் எல்லாம் வருகின்றன. ஒரு நடிகர் மக்காவுக்கு போயிட்டு வராரு, போயிட்டு வந்த அதே கணத்தில் பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு போகிறார், எல்லாம் ஒன்றுன்னு சொல்கிறாரு.
எப்படி ஒரே கடவுள் வந்து சிலைகளை வணங்கவும் சொல்லுவார், அதே கடவுள் சிலைகளை வணங்க வேணாம்னு சொல்லுவார். அப்படியே நேர்மாற்றமான கருத்துக்களை ஒரே கடவுள் சொல்லுவாரா? எப்படி எல்லாம் ஒன்றாகும்? ஒரு கடவுள் படைப்புகளை எல்லாம் வணங்குங்கன்னு சொல்லுவார், இன்னொருத்தர் சொல்லுவார் படைப்புகளை எல்லாம் வணங்காதீங்கன்னு சொல்லுவார், இன்னொருத்தர் சொல்லுவார் முக்கோடி 33 தேவதைகள்னு சொல்லுவார், இன்னொருத்தர் சொல்லுவார் 3 தெய்வங்கள் என்று சொல்லுவார். இது எல்லாம் எப்படிங்க ஒன்றாகும்? கட்சிகளை வந்து அந்த மாதிரி சொல்கிறோமா? எல்லா கட்சியும் ஒன்றுன்ட்டு சொல்ல மாட்டோம்ல. ஆகவே இதுதான் இன்றைய முஸ்லீம்களிடம் இருக்கின்ற மிகப்பெரிய டிராபேக். இதுதான். அவர்கள் இந்த தாவா பணியை ஒரு வாழ்வியலாக எடுக்காததான் இத்தனை துன்பங்களுக்கும் காரணம். கடைசியில் அது எங்கே வந்து நிற்குதுன்னா, இன்றைக்கி வக்பு சொத்துல கூட கையை வச்சுட்டான். இத்தனை நாளாக வந்து எந்த அளவுக்கு போச்சுன்னா, குஜராத் மாடல் குஜராத் மாடல்னு சொல்லி ஒரு போலியான உயர் நீதிமன்றத்தையும் அங்கே ஏற்படுத்திட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 8 வருஷமா ஏற்படுத்தி அதில் கிறிஸ்டியனை ஒருத்தனை வந்து தலைமை நீதிபதியாக வச்சு அங்கே இருக்கிற சொத்துக்களுக்கெல்லாம் வந்து அந்த நில சொத்துக்களுக்கெல்லாம் ஒரு நீதிமன்றத்தில் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காரு. அதை வந்து இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. வக்பு சொத்துக்களை பற்றி இன்றைக்கு நான் ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பேச ஆசைப்படுகின்றேன். கிட்டத்தட்ட வக்பு வாரியங்களுக்கு 7.30 லட்சத்துக்கும் மேற்பட்ட அசையா சொத்துக்கள் இருக்கின்றன. 9.40 லட்சம் ஏக்கர் நிலங்கள் இருக்கின்றன. இவற்றின் மதிப்பு எவ்வளோ சொல்கிறாங்கன்னா 1 கோடியே 1.2 lakhs, 1.2 லட்சம் கோடிகள் என்று சொல்கிறாங்க. 1000 கோடி இருந்தாலே எவ்வளோ பெரிய காசுங்க, 1.2 லட்சம் கோடியா. அப்போ இவ்வளவு பெரிய சொத்தை நாம் இத்தனை வருடங்களாக அதனை பாதுகாக்காமல், அதனை பற்றி அறிவே இல்லாமல், வெறும் நாம் விவாதங்களிலும் அடுத்தவனை குறை சொல்கிறதுலையும் அவன் இப்படி இவன் இப்படி இவன் பித்தத்துக்காரன் அவன் சிற்குவாதி அவன் அது இதுன்னு இதை மட்டுமே பேசிக்கிட்டு இருந்தோம். நமக்கு முன்னோர்கள் செய்து வைத்த இத்தனை இத்தனை பெரிய சொத்துக்களை நாம் முறையாக கையாண்டோமா? அதனை பற்றி அறிவை நாம் ஏற்படுத்தி கொண்டோமா? எத்தனை கல்வி நிலையங்களை திறந்திருக்கலாம், எத்தனை காலேஜஸை ஓப்பன் பண்ணியிருக்கலாம், எத்தனை ரீஹாபிலிட்டேஷன் சென்டரை ஓப்பன் பண்ணியிருக்கலாம், எத்தனை ஹாஸ்பிட்டலை கட்டியிருக்கலாம். இவ்வளோ சொத்து இருக்கு. எந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கு இந்தியாவுடைய ரயில்வேக்கு துறைக்கு அடுத்தபடியாக மூன்றாவது இருக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து யாருதுன்னா முஸ்லீம்களுடைய வக்பு சொத்து அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போது இது வந்து இவர்களுக்கு கண்களை உறுத்துகிறது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக வந்து பார்த்திங்கன்னா பல சட்டங்களை வந்து போடுறாங்க. ஆல்ரெடி கிரிமினல் சட்டங்கள்லாம் ஆல்ரெடி போட்டாச்சு. உங்களுக்கு கிரிமினல் சட்டங்களை எல்லாம் போட்டு எல்லாம் முடிச்சாச்சு. அது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சிறுபான்மை சமுதாயத்துக்கு எதிராகத்தான் இருக்கும்.
அதையெல்லாம் போட்டுவிட்டு இன்றைக்கு கடைசியில் என்ன எதில் கையை வச்சுருக்காங்கன்னா வக்பு சொத்தில் நாடாளுமன்றத்தில் இப்போ வந்து அது அமலுக்கு வரப்போகிறது. அப்போ அதுக்கான ஒரே தீர்வு ஜனநாயக முறையில் அதனை வந்து நாம் எதிர்கொள்வது தான். அதில் அவங்க கொண்டு வந்த சதிகளில் பார்த்தீங்கன்னா சில சதிகளை மட்டும் சொல்கிறேன். அனைத்து மாநில வக்பு வாரியங்களின் CWC central வக்பு கவுன்சில் ஒன்றிய வக்பு சபையின் செயலாளர் CEO அல்லது சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் தலைமை நிர்வாக அதிகாரி யார் இருக்கணும்னா இத்தனை நாளாக முஸ்லீம் மட்டும்தான் இருக்கணுன்ற நிலைமையை இன்றைக்கு மாற்றி முஸ்லீம் அல்லாதவர்கள் கூட இருக்கலாம். அந்த பிரிவு 23 அதை தான் சொல்கிறது. அதை மாற்றி அந்த சட்டப்பிரிவு 15 மாற்றி இன்றைக்கி முஸ்லீம்கள் இருக்க வேண்டிய இடத்தில் முஸ்லீம்கள் அல்லாதவர்களாகவும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒன்றிய வக்பு சபையில் மற்றும் மாநில வக்பு வாரியங்களில் 100% சட்டப்பூர்வ முஸ்லீம் உறுப்பினர்கள் இருக்க வேண்டும் என்ற விதியை ஒய்த்து கட்டி சட்டப்பூர்வ முஸ்லீம் உறுப்பினர்களின் எண்ணிக்கை 50% குறைத்துள்ளார்கள். அதில் அந்த போர்டில் எல்லாருமே முஸ்லீம்கள் தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த சட்டத்தை இன்றைக்கி மாற்றி 50% இருந்தால் போதும், மீதி 50% வேறு யார் வேணாலும் இருக்கலாம் அப்படின்னா உள்ளே வரவன் எந்த சிந்தனையோடு உள்ளே வருவான் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா சச்சார் கமிட்டியை தான் இவங்க வந்து சொல்கிறாங்க. காங்கிரஸ் கொண்டு வந்த அந்த சச்சார் கமிட்டியை தான் வந்து சொல்கிறாங்க. ஆகவே முஸ்லீம்களாக உள்ள முன்னாள் துணைவேந்தர்கள், கல்வியாளர்கள், சட்ட வல்லுநர்கள் மற்றும் மத அறிஞர்களை வக்பு கவுன்சில் உறுப்பினர்களாக நியமிக்க வேண்டும் என்று சச்சார் கமிட்டி கூறுகின்றது. ஆனால் புதிய சட்டம் பிரிவு 9 மற்றும் 11 செய்யப்பட்ட திருத்தம் வக்பு கவுன்சில் மற்றும் மாநில வக்பு வாரியங்களுக்கு நியமிக்கப்படுவோர் முஸ்லீம்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறி இரண்டிற்கும் முஸ்லீம் அல்லாத இருவர்களை நியமிக்க அது வழி செய்கிறது. சச்சார் கமிட்டி பரிந்துரையை நிறைவேற்றும் லட்சணத்தை இது விளக்குகிறது. ஆகவே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களுடைய எல்லா பிரச்சனைகளிலும் அவர்கள் கை வைப்பதற்கு காரணம், நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா சொத்துக்களையும் அவர்கள் அபகரித்து நாளைக்கு நீங்கள் ஒரு மசூதி கட்டணுன்னாலும் அதுக்கும் முடியாதுன்னுவாங்க, ஜும்மா நடத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, பாங்கு சத்தத்துடைய டெசிமல் இவ்வளோ தான் வைக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, இல்லை வைக்கவே கூடாதுன்னு கூட சொல்லுவாங்க. ஆகவே இவை எல்லாம் சிறு சிறு கட்டங்களாக அவங்களுடைய டார்கெட் பார்த்தீங்கன்னா 100 வருஷத்துக்கு அவங்க வைக்கிறாங்க. இப்போ உடனே அர்ஜென்ட் பட்டல, ஏன்னா இந்த ஆட்சியை பிடிக்கணும்னு சொல்லிட்டு 100 வருஷம் டார்கெட் வச்சாங்க, 70 வருஷத்தில் அடைந்தாங்க. எப்பொழுது அவங்களிடம் கையில் அதிகாரம் வந்ததோ எல்லாத்தையும் அவங்க செயல்படுத்துகிறாங்க. அதற்கு காரணம் நாம் கல்வி அறிவு இல்லாமல் போனது தான் காரணம். நமக்கான அந்த கல்வி அறிவு ஊட்டப்படவில்லை என்பதுதான் காரணம்.
வெறும் மசாயில்களை பேசிக்கொண்டு இவ்வளோ பெரிய சொத்துக்களை பாதுகாக்கின்ற உரிமை நமக்கு இருக்கிறது என்கின்ற அந்த உணர்வு இல்லாமல் வாழ்ந்தது தான் காரணம். ஆகவே இப்பேற்பட்ட தருணங்களில் இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட, அதுக்கப்புறமா காங்கிரஸுடைய தலைவர்கள்கிட்ட, இன்னும் சிறுபான்மை சமுதாயத்தினுடைய அந்த எம்எல்ஏவோ எம்பியோ யாரோ அவங்களெல்லாம் பார்த்து அவங்ககிட்டெல்லாம் லெட்டர்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு முடியும் அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. ஆகவே நாம் செய்ய வேண்டியது அல்லாவிடம் பிரார்த்தனை. எப்பொழுது காலையில் 4 மணிக்கு எழுந்து செய்யணுங்க. தஹஜ்ஜுத் தொழுகையில் நீங்கள் அதிகாலை தொழுகையில் நீங்கள் இதை செய்தால்தான் இதற்கான ஒரு தீர்வு கிடைக்கும். இல்லை என்றால் நாம் செய்த தவறுகளுக்கு நாம் அதனை அனுபவித்தே ஆக வேண்டும், வேறு வழி கிடையாது. ஏன்னா நம்மளுடைய நிலைமை அப்படி தானே இருக்குது. நாம் எதை பற்றியுமே சிந்திக்கிறது இல்லையே. சாதாரண தாவா விஷயத்திலே நம்ம பொடுபோக்காக இருக்கும்போது இவ்வளோ பெரிய விஷயத்தை பற்றி எவன் யோசிக்க போகிறான்? எவனும் யோசிக்க போகிறது கிடையாது. எல்லாரும் விஜய்க்கு பின்னாடியும் அஜித்துக்கு பின்னாடியும் இருக்கிறது தான் வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான கட்டமாக எல்லோரும் நினைத்து கொண்ட பொது பார்வையில் நான் சொல்கிறேன். இங்கே இருக்கிற சிலரை தவிர இந்த கூட்டத்தை எடுத்து பார்த்தா கைவிட்டு எண்ணிடலாம், அதோ 20 பேர் 30 பேர் அவ்வளோதான் தாவா. ஆனால் இஸ்லாமிய கூட்டம் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை கோடி பேர் இருக்காங்க இந்தியாவில். ஆனால் அவர்கள் இந்த தாவானாலே என்ன சாப்பிட்றது தான் எடுத்துக்கிறாங்க. தாவான்னு சொன்னாலே உருதுல நல்ல துண்ணு துண்ணு கெட்டான் துளுங்கன்னு கரெக்டாக தான் வச்சுருக்கான். தப்பாலாம் ஒன்றுமே வைக்கவே இல்லை, கரெக்டாக தான் வச்சுருக்காங்க. என்ன எதுலேயுமே அவர்கள் முன்னேற போவதில்லை. அதனால் அடி மேலே அடி விழுந்துன்னு தான் இருக்கும். ஆகவே இப்பேற்பட்ட சமுதாயமாக நாம் இருக்கின்ற வரை எந்த ஒரு பெரிய மாற்றமும் வரவே வராதுங்க, வரவே வராது. ஆகவே துரும்பை கூட நாம் அசைப்பதற்கு தயாராக இல்லை. ஆனால் பெரிய பெரிய மாற்றங்கள் வேண்டும், எல்லா உரிமையும் வேணும், எல்லாமே பாதுகாப்பு வேணும்னா நிச்சயமாக கிடைக்காது. அதற்கு நாம் தான் முழு பொறுப்பு என்பதை நாம் முதலே உணர வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளில் நாம் இறங்க வேண்டும். அதற்கான ஆர்ப்பாட்டங்களோ அதற்கான என்ன கொள்கை விளக்கங்களோ அந்த கூட்டத்திலே நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். அதே போல் தாவா எங்கெங்கெல்லாம் நடக்குதோ நீங்கள் தயவு செஞ்சு அங்கே போய் கலந்துங்க. இங்கே தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லலை. எங்கெங்கெல்லாம் இதனை குறித்து பேசப்படுகிறதோ தயவு செஞ்சு அவங்களோட நீங்கள் இணைந்து செயல்படுங்கள். இப்போ அந்த காலத்திலே தான் நாம் இருக்கிறோம். ஆகவே அந்த பணியை நாம் மிக மும்முரமாக எடுக்க வேண்டும், இன்னும் வேகமாக எடுக்க வேண்டும். இன்னும் பல கட்டங்களில் அதை நாம் கடந்து செல்ல வேண்டிய சூழலில் நாம் இருக்கிறோம். இல்லை என்றால் நாம் மண்ணோடு மண்ணாக நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய உணர்வுகள், இறைவனால் கொடுக்கப்பட்ட வேதம் எல்லாவற்றிலும் அவர்கள் கை வைப்பார்கள். நாம் வேடிக்கை பார்க்கக்கூடிய மனிதர்களாக மாறிவிடுவோம். அதற்கு நாம் இறைவனிடத்தில் பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.